தனுஷ் இப்போ kollywood தாண்டி பாலிவுட் வரைக்கும் போயிட்டாரு. அவ்வளவு எதுக்குங்க, பாலிவுட்டையும் தாண்டி ஹாலிவுட் வரைக்கும் போயிடுவாரு அப்படின்னு கூட சில பேச்சுக்கள்லாம் அடிபட்டு வந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு இந்திய சினிமாவே உத்து பார்க்கிற ஒரு நடிகரா தனுஷ் பலம் வந்துட்டு இருக்காருங்க. மேலும் இவர் தற்போது நடித்து வரும் படங்கள் எல்லாமே வந்துட்டு வேற லெவல்ல இருந்து வந்துட்டு இருக்கு. தற்போது தனுஷ் கையில ஏகப்பட்ட படங்கள் இருக்கு. அது மட்டும் இல்ல, சில படங்களை இயக்கியும் வந்துட்டு இருக்காரு. இப்போதான் வந்துட்டு தனுஷ் என்னை நோக்கி பாயும் தோட்டா, மேலும் விஐபி டூ என இரண்டு படங்களையும் பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. ஆனா என்னை நோக்கி பாயும் தோட்டா வந்துட்டு கௌதம் மேனன் தான் இயக்கி வந்துட்டு இருக்காரு. கௌதம் மேனன் சொன்னாலே போதுங்க, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். கௌதம் மேனன் படத்துல ஒண்ணு காக்கி சட்டை தெரிஞ்சிரும், அப்படி இல்லைன்னா ஹீரோவும் ஹீரோயின்ஸும் லிப்லாக் சீன் வந்துட்டு கண்டிப்பா வந்துரும். அதே மாதிரி தான் என்னை நோக்கி பாயும் தோட்டால வந்துட்டு ரொமான்ஸ்ல வெளுத்து வாங்குறாராம் கௌதம் மேனன். இந்த படத்துல லிப் கிஸ்லாம் வச்சிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். ஆனா இந்த முத்த காட்சியில நடிக்கிறதுக்கு நம்மளுடைய தனுஷ் தான் வந்துட்டு ரொம்ப நெளிஞ்சு சுழிஞ்சு வந்துட்டு இருக்காருன்னா பாத்துக்கோங்க. புதுமுக நடிகையான மேகா ஆகாஷ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சார் நடிப்பு தானே சார், தைரியமா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா அப்ப கூட வந்துட்டு தனுஷ்க்கு லிப்லாக் சீன் அந்த அளவுக்கு கச்சிதமா வரலையா. இதனால இவங்களே வந்துட்டு கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி அந்த லிப்லாக் சீனை நடிச்சு முடிச்சு கொடுத்துருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். படக்குழு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த லிப்லாக் சீன் வந்துட்டு அந்த அளவுக்கு முகம் சுளிக்கும்படியாலாம் இருக்காது அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஆனா தனுஷ் இதுக்கு முன்னாடி வந்து லிப்லாக் சீன் நடிச்சு இருந்தாலும் இந்த சீன்ல வந்துட்டு தனுஷ் வந்துட்டு அவங்களுக்கு முத்தம் கொடுத்த மாதிரி இருக்காது, மேகா ஆகாஷ் தான் தனுஷ்க்கு முத்தம் கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பல பேர் பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் அந்த ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.